ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பூமியை விட பழமையான நூறு கிலோ எடை கொண்ட நான்கு புள்ளி ஆறு பில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தைய விண்கல் ஒன்று நம்முடைய சூரிய குடும்பத்தின் ரகசியங்களை வெளிப்படுத்தும் என நம்பப்படுகிறது. நீல் ஆம்ஸ்ட்ராங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நிலவில் இறங்கிய இரண்டு மாதங்களுக்கு பிறகு ஒரு விண்கல் வளிமண்டலத்தில் வெடித்து சிதறியது. அதன் எச்சங்கள் ஆஸ்திரேலியாவில் முப்பத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் சிதறியது. இந்த விண்கல் பூமியை விட பில்லியன் ஆண்டுகள் பழமையானது என கண்டறியப்பட்டது. இந்த அண்ட மூலப்பொருள் சூரிய குடும்பத்தின் ஆரம்ப உருவாக்கம் பற்றிய தகவல்களை சொல்லும் என நம்பப்படுகிறது. இந்த விண்கல்லின் தனித்துவமான அமைப்பு மற்றும் வயது காரணமாக முர்சிசன் விண்கல் என பெயரிடப்பட்ட இந்த குறிப்பிடத்தக்க விண்கல் கண்டுபிடிப்பு உலக அளவில் விஞ்ஞானிகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. ஆஸ்திரேலியாவின் மெல்போர்னிலிருந்து வடக்கே நூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முர்சிசன் நகரில் இந்த முர்சிசன் விண்கல் விழுந்தது. மொத்தம் நூறு கிலோ எடையுள்ள இந்த விண்கல் பூமியின் வளிமண்டலத்தில் நுழைந்தவுடன் உடைந்தது. அதிலிருந்து சிதறிய துண்டுகள் இந்த பகுதியில் விழுந்தன. இந்த விண்கல்லில் சூரியனும் பூமியும் தோன்றுவதற்கு முன் நட்சத்திரங்களில் உருவான சிறிய படிகங்களான ப்ரீ சோலார் கிரெயின்ஸ் எனப்படும் நுண்ணிய படிவங்கள் உள்ளது. மைக்ரோ வடிவங்கள் மற்றும் சிலிக்கான் கார்பைடு உள்ளிட்ட இந்த ப்ரீ சோலார் கிரெயின்ஸ் நமது சூரிய குடும்பத்திற்கு முந்தைய நான்கு புள்ளி ஆறு பில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தையவை. மியூசியம்ஸ் விக்டோரியா ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் அறிவியல் துறை தலைவர் டெர்மட் ஹென்றி இந்த விண்கல்லின் முக்கியத்துவத்தை சொல்லும் பொழுது, நம் பூமியை விட மூன்று அல்லது நான்கு பில்லியன் ஆண்டுகள் பழமையான சிறிய படிகங்களை கொண்ட ஒரு பாறையை வைத்திருப்பது மிகவும் அற்புதமானது. இந்த விண்கல்லில் அமினோ அமிலங்கள் உள்ளிட்ட கரிம சேர்மங்கள் நிறைந்துள்ளன. விண்வெளியின் கடுமையான சூழ்நிலையில் உருவான இந்த மூலக்கூறுகள் பூமியில் வாழ்வின் தொடக்கத்திற்கு பங்களித்திருக்கலாம் என விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். அதன் தனித்துவமான வாசனை ஹைட்ரோ கார்பன்கள் காரணமாக அதன் வேற்றுக்கிரக தோற்றத்தை மேலும் எடுத்துக்காட்டுகிறது என சொல்லப்படுகிறது. விண்கற்களை ஆய்வு செய்யும் பொழுது நட்சத்திரங்கள் எவ்வாறு உருவாகின்றன, கால அட்டவணையில் அவை கூறுகளை எவ்வாறு உருவாக்குகின்றன என்பதற்கான முக்கிய தரவை கொடுக்கிறது. விண்கல் பூமியில் விழுந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக பாதுகாப்பாக இருப்பது புதிய கண்டுபிடிப்புகளை தொடர விஞ்ஞானிகளுக்கு உதவியாக உள்ளது. விண்கற்கள் விண்வெளி பற்றி ஆய்வு செய்வதற்கு குறைந்த பொருட்செலவில் கிடைப்பது. மற்ற விண்வெளி ஆய்வுகளை பொறுத்தவரை இதன் செலவு மிகவும் குறைவு என சொல்லப்படுகிறது. குறைந்த மழைப்பொழிவு உள்ள இடங்களில் விண்கற்கள் முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக பாதுகாப்பாக இருக்கும் எனவும் ஆய்வாளர்கள் சொல்கின்றனர். இந்த விண்கல் கண்டுபிடிப்பு பேரண்டத்தையும் தாண்டி பல்வேறு விஷயங்களை நமக்கு சொல்லித்தரும் என நம்பப்படுகிறது.